ஆளப்பிறந்த முத்தரையர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்முடைய முத்தரையர் சமுதாயத்தினுடைய கோட்டை, நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் நியமத்திலே அவர் ஆண்ட ஆட்சி காலத்திலே வெற்றி தேவதையாக அன்னை மாகாளத்து காலாப்பிடாரியிடம் ஆசி பெற்று தொடர்ந்து போர்களிலே வெற்றி பெற்று ஒரு பெரிய வரலாற்றினை சாதனையை தன்னுடைய மெய்கீர்த்திலே பதிவு செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, தென்னிந்தியாவிலேயே முதல் முதலாக ஆயிரத்தெட்டு சிவலிங்கங்களை நியமத்திலே பிரதிஷ்டை செய்து மிகப்பெரிய ஒரு சிவபக்தனாக பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் இரண்டாம் சுவரன்மாறன் அவர்கள் தன்னுடைய ஆன்மீக சாதனையை அங்கே பதிவு செய்த புண்ணிய பூமிதான் நேமம். அங்கே முத்தரையர் கோட்டைகள் இருந்தது, கொத்தளங்கள் இருந்தது, பாசறைகள் இருந்தது. முத்தரையர்கள் செல்வாக்கோடு நியமத்தை தலைநகராக கொண்டு ஏழாம் நூற்றாண்டிலே ஆட்சி செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் இரண்டாம் சுவரன்மாறன் தான் போருக்கு செல்கின்ற காரணங்களெல்லாம் நியமத்திலே இருக்கின்ற அந்த தாய் கொற்றவை பிடாரி சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரியிடம் ஆசி பெற்று அந்த தாயினுடைய ஆசையினாலே பல போர்க்களங்களுக்கு சென்று வெற்றி மட்டுமே பதிவு செய்த ஒரு மாவீரர். வெச்சி, வரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடாந்திணை என்று தமிழர்கள் வகுத்த போர் நெறி அடிப்படையிலே வாகைப்பூ சூடி வெற்றி பெற்ற மிகப்பெரிய வேந்தன். எல்லா மன்னர்களுக்கும் வெற்றி தோல்வி என்று வரலாற்றிலே பதிவு செய்திருப்பார்கள். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் இரண்டாம் சுவரன்மாறனுக்கு மட்டும் வெற்றி பெற்றதற்கான அடையாளங்கள் மட்டும்தான் கல்வெட்டிலே இருக்கின்றது. எந்த இடத்திலும் அவர் தோல்வியுற்றதாக வரலாற்றிலே பதிவு கிடையாது. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னை பற்றியும் தன்னுடைய முன்னோரை பற்றியும் தான் பெற்ற போர்க்கள வெற்றி செய்திகளை எல்லாம் கல்வெட்டிலே பதிவு செய்து மெய்கீர்த்தி என்ற ஒன்றை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்தவர்தான் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் இரண்டாம் சுவரன்மாறன். அவர் முத்தரையர் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பேரரசாக இருந்தாலும் அவரை தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழ் சமுதாயத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்பட வேண்டும். அவருடைய சாதனைகள், அவருடைய மெய்கீர்த்திகள் எல்லாம் அப்படிப்பட்ட தமிழ் சமுதாயத்திற்கே ஒரு மிகப்பெரிய பெருமையை தேடித்தந்தவர்.
அவருக்கு தமிழ் பல்கலைக்கழகத்திலே பல்கலைக்கழகத்திலே அவருடைய பெயரால் ஒரு அறக்கட்டளை நிறுவப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் தமிழக அரசினிடத்திலே அவருடைய பெயரால் நேமத்திலே திருக்காட்டுப்பள்ளியிலே ஒரு கல்லூரி அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் தமிழக அரசிலே பதிவு செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கோட்டை கட்டி கட்டிய அந்த நியமத்திலே அகழாய்வு செய்யப்பட வேண்டும். அங்கே அழிக்கப்பட்ட பிடாரி கோயில் மீண்டு கண்டுபிடித்து தரப்பட வேண்டும். ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் அங்கே மண்ணிலே புதையுண்டு இருக்கின்றன, காவேரி உடப்பிலே புதையுண்டு கிடக்கின்றன. அங்கிருந்து பல கற்சிலைகளை எல்லாம் தமிழக அரசு எடுத்து சென்று தஞ்சை அரண்மனையிலையும் தஞ்சை பெரிய கோயிலும் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அந்த சிலைகளெல்லாம் மீண்டும் நியமத்திலே வதிக்கப்பட்டு மீண்டும் ஆயிரத்தெட்டு சிவலிங்கங்களையும் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பல முத்தரையர்கள் அதனை பாராட்டி வழிமொழிந்து தேவையான உதவிகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த உதவிகளெல்லாம் நாம் எதிர்பார்க்கின்ற அளவில் பத்து சதவீத உதவிகளும் ஆதரவும் தான் இதுவரை கிடைத்திருக்கின்றது. முத்தரையர்களே, இந்த வரலாற்று சா சாதனைகள், இந்த வரலாற்று சுவடுகள், இந்த வரலாற்று ஆதாரங்களெல்லாம் வேறு ஒரு சமூகத்திற்கு கிடைத்து அது பரப்புரை செய்யப்பட்டிருந்தால் அந்த சமுதாயத்தின் நூறு என்ன ஆயிரம் சதவீதம் இந்நேரம் உதவி செய்து அந்த திருக்கோயிலை கட்டியிருப்பார்கள். தினமும் அந்த திருக்கோயிலுக்கு வந்து வணங்கியிருப்பார்கள். அந்த திருக்கோயில் கட்டுவதற்கு தேவையான சட்ட உதவி செய்திருப்பார்கள், நிதி உதவியை செய்திருப்பார்கள், ஆலோசனைகள் வழங்கியிருப்பார்கள். ஆனால் இந்த பாவப்பட்ட முத்தரையர் சமுதாயத்தில் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக இந்த சமுதாயத்திலே இந்த நியமத்தை பற்றிய பல செய்திகளை நாம் வாட்ஸ்அப் வாயிலாகவும் இணையதளத்தினுடைய வாயிலாகவும் நாம் பரப்புரை செய்திருக்கின்றோம். ஆனால் முத்தரையர் சமுதாயத்தில் இருந்து இரண்டு சதவீத மக்கள்தான் அதற்கான முழுமையான உதவியை தந்திருக்கிறார்கள், ஒத்துழைப்பை தந்திருக்கின்றார்கள். மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. வேறு ஒரு சமுதாயத்திற்கு இந்த வரலாற்று ஆவணங்களை எல்லாம் பரப்புரை செய்திருந்தால் அவர்கள் எத்தகைய ஒத்துழைப்பை தந்திருப்பார்கள், அந்த கோயிலை நேரம் எப்படியெல்லாம் அவர்கள் வழிபாட்டு நிலைக்கு கொண்டு வந்திருப்பார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நம்முடைய சமுதாய நிலைமையையும் நம் சமுதாயத்தினுடைய அறியாமையையும் நினைத்து பார்க்கும்போதே வருத்தமாக இருக்கின்றது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் அந்த திடலுக்கு நியமத்திற்கு வாருங்கள் என்று அழைத்தால் அவர்களெல்லாம் வருவதும் இல்லை. அவர்கள் தன் சார்ந்த கட்சிகளுக்கெல்லாம் வீண் செலவு, வீண் சுவரொட்டிகளெல்லாம் ஒட்டி விரயமாக செலவு செய்கிறார்கள். ஆனால் பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் வணங்கிய நம்முடைய முதல் தலைநகரமாக நியமத்திற்கு வர மறுக்கிறார்கள். அங்கே திருப்பணிக்கு ஒரு ரூபாய் கொடுப்பதற்கு கூட தயக்கம் காட்டுகிறார்கள். இதையெல்லாம் எண்ணி பார்க்கின்ற போது ஏன் இவர்கள் இந்த சமுதாயத்தில் பிறந்தார்கள் என்றுதான் எண்ண தோன்றுகின்றது. ஆகவே உறவுகளே, அந்த திடலுக்கு வாருங்கள், தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். பேரரசு பெரும்பிடுகு முத்தரையர் இரண்டாம் சுவரன்மாறனை நீங்கள் வணங்குங்கள். அவர் பேரரசர் மட்டுமல்ல, மிகப்பெரிய சிவபக்தர். அன்னை பிடாரியை தெய்வமாக தாயாக கொண்டு போற்றியவர். நமக்கு வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய பெருமையை தேடி கொடுத்தவர். அவர் வணங்கிய ஆலயம் அழிக்கப்பட்டு விட்டது, திட்டமிட்டு அழிக்கப்பட்டது. பிறகு இயற்கை பேரிடரினாலும் அழிக்கப்பட்டது. இதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்று நான் பல நண்பர்களிடத்திலே, உறவுகளிடத்திலே வலியுறுத்தினேன். ஒரு தீகா நண்பர் கேட்டார், நான் தெய்வ நம்பிக்கையற்றவன், ஆகியவே நியமத்திற்கு நான் உதவி செய்ய முடியாது என்று சொன்னார். நான் அவர்களிடத்திலே சொன்னேன், நீ கடவுள் மறுப்பு கொள்கையை கட்டியாக பிடித்துக்கொள், அதன் வழி நட, அது உன்னுடைய கொள்கை, உன்னுடைய விருப்பம். ஆனால் நியமத்தை பொறுத்தவரை அங்கே திருக்கோயில் அமைப்பது மட்டும் நம்முடைய நோக்கமல்ல, வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து பதிவு செய்வதற்கான ஒரு முயற்சி தான் அங்கே திருக்கோயில் அமைப்பது, நாம் ஆண்ட இடத்திலே ஒரு கோட்டை கட்டுவது என்று அவரிடத்திலே சொன்னேன். அதை அவர் கனிவாக பரிசீலனை செய்து கொண்டு தொடர்ந்து அந்த நியமத்திற்கு பணிகளுக்கு அவர் ஒத்துழைப்பும் ஆலோசனைகளும் வழங்கி தருகின்றார், ஒரு தீகா கட்சியாக இருந்தாலும். அதுபோல் நம்முடைய சமுதாயத்திலே பலர் புரிதல் இல்லாமல் இருக்கின்றார்கள். நிறைய சங்க தலைவர்களெல்லாம் அழைத்தேன், நியமத்திற்கு வாருங்கள், ஒரு திருப்பணி குழு அமைத்து ஒன்றாக இந்த திருக்கோயில் பணியை செய்து கொடுங்கள் என்றெல்லாம் என் பல மாதங்களாக நான் அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கின்றேன். ஆனால் இதுவரை அவர்கள் செவி கொடுத்து அந்த பணிக்கு அவர்கள் வருவதே இல்லை. பலர் அங்கு வந்தால், தெய்வ பணியில் இணைந்தால் தனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று அவர் மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களோடெல்லாம் சிலர் இருப்பதை பார்த்து மனம் வெம்புகிறது. மனம் ஏன் இப்படி முத்தரையர்கள் இருக்கிறார்கள் என்று தோன்றுகின்றது. அவரவர் சமுதாயத்தினுடைய குலதெய்வமாக அந்த தாயை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் நிச்சயமாக ஒரு நல்ல நோக்கத்தோடு அந்த திடலிலே வந்து அவர்கள் பணிந்தால் நிச்சயம் அந்த தாய் நம்மளை ஏற்றுக்கொள்வாள். ஆகவே முத்தரையர்களே, சங்க தலைவர்களே, தொண்டர்களே, உறவுகளே, சட்டமன்ற உறுப்பினர்களே, அமைச்சர்களே, முன்னாள் அமைச்சர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, சமுதாயத்தில் அங்க வகிக்கின்ற தொழிலதிபர்களே, வழக்கறிஞர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா சமுதாயத்தினுடைய அங்கமாக இருக்கின்ற அனைவரையுமே கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் கோயில் திருப்பணிக்கு நிதி தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, அங்கே வழிபாடு செய்வதற்காகவது வாருங்கள். அங்கே நம்முடைய மன்னர் வணங்கிய அந்த சிவலிங்களெல்லாம் பராமரிப்பின்றி அனாதையாக இருக்கின்ற அந்த கோலத்தை பாருங்கள். நம் கோட்டையை சிதைத்த அந்த கோட்டையினுடைய அடி சுவற்றினை பாருங்கள். அவர்கள் உடைத்து எரிந்து வெட்டி எறிந்த சிலைகளையெல்லாம் பாருங்கள். நம்முடைய சாம்ராஜ்யம் எப்படி அழிக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பல முறை உங்களிடத்திலே நான் கோரிக்கை வைத்தேன். நீங்கள் நியமத்திற்கு தமிழக அரசு கோயில் கட்டுவதற்கு நீங்கள் எல்லோரும் பரிந்துரை கடிதம், கோரிக்கை மனுக்களை அனுப்புங்கள் என்று கேட்டிருக்கின்றோம். விரைந்து அனுப்பிடுக. நியமத்திலே அகழாய்வு செய்வதற்காக பலமுறை இணையதளத்தினுடைய சோசியல் மீடியாவிலும் பதிவு செய்திருக்கின்றேன். அதையும் செவிமடுத்து அனைத்து சங்கங்களும் நியமத்தில் அகழாய்வு செய்யப்பட வேண்டும், அரசாங்கமே அங்கே திருக்கோயில் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை மணிகளை விரைந்து அனுப்பிடுக. மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பொக்கிஷம், ஒரு ஆன்மீக சேத்திரம் வேறு சமுதாயத்துக்கு கிடைத்திருந்தால் அவர்கள் கொண்டாடி மகிழ்ந்திருப்பார்கள். நாம் கொண்டாடவும் இல்லை, தொண்டு செய்ய நியமத்திற்கும் வருவதில்லை. இது மிகவும் வருத்தப்படுகின்ற செய்தி. சட்ட வல்லுநர்கள் இன்னும் சமுதாயத்தில் நிறைய இருக்கிறார்கள். அங்கே வந்திருந்து களப்பணியில் இணைந்து சட்ட ரீதியாக அந்த இடங்களை கைப்பற்றுவதற்கெல்லாம் நீங்கள் ஆலோசனை வழங்கலாம். அந்த திருக்கோயில் அமைக்கப்பட்டு மீண்டும் அங்கே கோட்டை அமைக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக சமுதாயத்தில் ஒரு மாற்றம் வரும். இந்த மாற்றம் தமிழக வரலாற்று வரலாற்றில் தமிழக வளர்ச்சியிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஒவ்வொரு முத்திரையருடைய வளர்ச்சி தான் சமுதாயத்தினுடைய வளர்ச்சி. தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கின்ற முத்திரை சமுதாயம் வளர்ச்சி.